ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது நம்முடைய Sudasuda Cinema. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நடிகர் நெப்போலியன் தன்னுடைய உடல் நலம் பாதிக்கப்பட்ட மகனை இந்தியா கூட்டிகிட்டு வர்றதுக்காக ரொம்ப பெரிய ரிஸ்க் எடுக்கிறாராங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வந்தவர்களில் நெப்போலியனும் ஒருத்தர். இதையடுத்து அவர் ஹீரோவா வில்லனா குணச்சித்திர வேடங்கள்லன்னு நிறைய வேடங்களில் நடிச்சிருக்காரு. இதையடுத்து அரசியலுக்கும் வந்தவர் மத்திய அமைச்சராகவும் பதவியில் இருந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் திடீர்னு அமெரிக்காவில் போய் செட்டிலும் ஆயிட்டாரு. அதற்கு என்ன காரணம்னு பார்த்தா அவருடைய மூத்த மகன் தனுஷுக்கு தசை சிதைவு அப்படின்ற ஒரு அரிய வகை நோய் பாதிப்பு ஏற்பட்டு நடக்க முடியாமல் போனது தான் காரணம். மகனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக அமெரிக்காவுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்த அவர் ஒரு கட்டத்தில் அங்கேயே செட்டில் ஆகிட்டாரு. அங்கே ஒரு I T company ஒன்றையும் சொந்தமாக நடத்தி வராராம். இது தவிர பல ஏக்கர் நிலப்பரப்பில் விவசாயமும் செஞ்சுக்கிட்டு வராராம். மகன் மேலே அதீத பாசம் கொண்ட நெப்போலியன் அவருக்கு சிகிச்சை கொடுக்கறதுக்காகவே திருநெல்வேலி பக்கத்தில் மயோபதி அப்படின்ற ஆயுர்வேத சிகிச்சை கொடுக்குற ஹாஸ்பிட்டலையும் கட்டியிருக்காரு. அங்கு தன் மகன் மாதிரி இந்த குறைபாடுள்ள குழந்தைங்களுக்கு இலவசமாகவே ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு வரப்படுது. நடிகர் நெப்போலியனோட மகன் தனுஷ் யூடியூபர் இர்ஃபானோட தீவிர ரசிகரான். இதை தெரிஞ்ச நெப்போலியன் போன வருஷம் இர்ஃபான் அமெரிக்காவுக்கு போயிருந்தப்ப அவரை தன்னுடைய வீட்டுக்கே அழைத்து அவருக்கு விருந்து கொடுத்துருக்காரு. அப்போ நெப்போலியன் தன்னோட மகனுக்காக அமெரிக்கால மாளிகை மாதிரி இருக்க வீட்டை கட்டி இருக்கிறத வீடியோவும் வெளியிட்டிருக்காரு. அதுல தன் மகனுக்காக அவர் என்னென்ன வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காருன்றதையும் விவரிச்சிருந்தாரு தன்னுடைய சேனல்ல. போன சில மாசங்களுக்கு முன்னாடி அமெரிக்கா போயிருந்த இர்ஃபான் நெப்போலியன் குடும்பத்தாரோட ஏழு நாள் கப்பல்ல டூர் போயிருக்காருங்க. அப்போ கடல் வழியா அமெரிக்கா முழுசையும் சுத்தி பார்த்துருக்காங்க. இந்த பயணத்தினப்போ தன் மகனுக்காகத்தான் இந்த பயணத்தையே ஏற்பாடு செய்ததா நெப்போலியன் சொல்லியிருந்தார். இப்படி இருக்க நிலையில இப்போ அவருடைய மகன் தனுஷுக்கு இந்தியாவுக்கு போகணும்னு திடீர்னு ஆசை வந்திருக்கான். ஆனா டாக்டர்கிட்ட போய் இதை கேட்டதுக்கு அவரை ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போனா அவர் உயிருக்கே ஆபத்தாகிடும் டாக்டர்ஸ்லாம் சொல்லிட்டாங்க. இதனால தன் மகனோட ஆசையை நிறைவேற்ற என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருந்த நெப்போலியன் அவரை கடல் வழியா இந்தியா கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காராம். அந்த மாதிரி கடல் வழியா கப்பல்ல இந்தியா அவங்க வரணும்னா கிட்டத்தட்ட எழுபது நாட்கள் ஆகுங்களாம். ஆனா என்ன ஆனாலும் பரவாயில்ல, தன் மகனை இங்க கூட்டிட்டு வருவேன்னு சொல்லி அதற்கு ட்ரையல் பார்க்குற விதமா ஒரு ஏழு நாள் ட்ரிப்பை அமெரிக்காவை கடல்ல சுத்தி பார்த்தும் இருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த வருஷம் மகனை கப்பல்ல இந்தியாவுக்கு கூட்டிட்டு வர போறாரா நெப்போலியன். கிட்டத்தட்ட வர்றதுக்கு மூணு மாசங்களும் போகிறதுக்கு மூணு மாசம்னு ஆறு மாதம் கப்பல்லே பயணிக்க முடிவு எடுத்திருக்காராம். மீதி இருக்கிற நாலு மாதங்களை மகனோட இந்தியாவில் தங்க இருக்கிறதா நெப்போலியன் சொல்லியிருக்கார். மகனோட ஆசையை நிறைவேற்ற ஆறு மாதங்கள் கப்பலில் பயணம் செய்ய முடிவு எடுத்திருக்க நெப்போலியனோட இந்த செயல் எல்லாரையுமே வியப்பில் ஆழ்த்தியிருக்கு. அதே நேரத்தில் அவருடைய பாசம் எல்லாரையும் நெகிழ வச்சிருக்குங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய சினிமா நியூஸ்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திரும்ப இதே மாதிரி சூப்பர் வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.